விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் சுரேஷ். உங்கள் மஞ்சள் தோட்டங்களில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு தீர்வு வேண்டுமென்றால் மைக்ரோபி நிறுவனத்தின் டாக்டர் சாயில் பயன்படுத்துங்கள். டாக்டர் சாயில் பயன்படுத்தும் போது உங்கள் தோட்டங்களில், மஞ்சள் தோட்டங்களில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வேர் முடிச்சு, நெமட்டோட்ஸ், வேர் அழுகல், கிழங்கு அழுகல், கிழங்கு முளை முளைக்கலை என்றால் அந்த பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் இருக்குது. டாக்டர் சாயில் கொடுக்கும்போது உங்கள் மஞ்சள் தோட்டங்களில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நெமட்டோட்ஸ் வேர் முடிச்சு சரியாகும், வேர் அழுகல் சரியாகும். சல்லி வேர் இல்லையா, கருப்பு வேர் இருக்குதா, அதுவும் சரியாகும். சல்லி வேர்கள் அதிகமான சல்லி வேர்கள் உருவாகும். வெள்ளை வேர், சல்லி வேர் மற்றும் இந்த இந்த ஃபீல்டு வந்து மஞ்சள் எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப முளைக்காமே இருந்துச்சு மஞ்சள். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டு விசிட் பார்க்கும்போது இது ஃபீல்டு விசிட் பா பண்ணி பார்த்துட்டு டாக்டர் சாயில் இதுக்கு ரெண்டு டோஸ் கொடுத்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு வந்திருக்கு. சில ஏரியாவில் இன்னும் கொஞ்சம் வீக்காக இருக்குது. திருப்பி இப்போ டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். உங்கள் தோட்டங்களிலும் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருந்தால் ம மஞ்சள் மற்ற எந்த பயிராக இருந்தாலும் சரி, உங்கள் விவசாய பயிர்களில் உள்ள பிரச்சனை எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு. டாக்டர் சாயில் கொடுக்கும்போது எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மஞ்சளோ தென்னையோ, தென்னையில் அதிகமாக உங்களுக்கு காய் பிடிக்கலையா, குறும்பு கொட்டுதா, மற்றும் வெள்ளை தாக்குதல், எல்லா இதுக்கும் சொல்யூஷன் இருக்குது. டாக்டர் சாயில் கொடுக்கும்போது உங்களோட எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். நன்றி, வணக்கம். என்னோடய number nine zero double six five six one two zero two.